அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வரலாற்றில் வரலாறு நம்ம படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வரலாறாக நம்ம வந்து படிக்கணும். அப்புறம் தான் வந்து நம்ம வரலாறு படைக்க முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு video recording classes, audio recording classes, material, test page எல்லாமே வந்து தமிழ் லாங்குவேஜில் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மீடியம் அப்படின்னா just material and test page மட்டும் அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சிலபஸ் சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்துடலாம். பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் அதை நம்ம ஓரலாக பார்த்துடலாம். யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள், இந்தியா கரப்ப நாகரிகத்தின் புவியியல், வேதகாலம்னா என்ன, சமான மதம்னா என்ன, புத்த மதம்னா என்ன, சமுத்திரகுப்தர் ஒன்று ரெண்டு, பண்டைய காலம், இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்றில் வந்து இருக்குது. யூனிட் ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரேபியர், சிந்தியர், சிந்துவை கைப்பற்றுதல், அரே அரேபியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்துவை கைப்பற்றுதல், முஸ்லீம் படையெடுப்பு, அடிமை வம்சம், அலாவுதீன் கில்ஜி, துக்ளக் சமூகம், அதே மாதிரி விஜயநகர ஆட்சியின் கீழ் மதமும் கலாச்சாரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது யூனிட்டாக இருக்குது. அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாயர், பாபர் முதல் அவுரங்கசீப் வரை, செர்சா சூரி நிர்வாகம், முகலாயர் ஆட்சியில் சமூகம் மற்றும் மதம் கலாச்சாரம், சிவாஜி, மராத்தியர்களின் நிர்வாகம். யூனிட் மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இருக்குது. யூனிட் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி நிறுவுதல், Robert Clive, Warren Hastings, Cornwallis, Wellesley பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு, இவங்களை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிரபுக்கள் வந்துச்சு அப்படின்னாலே அதுலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டு வினாக்களோ ஒரு வினாக்களோ வந்து கண்டிப்பாக இடம்பெறும். அதனால் இந்த பிரபுக்கள் பற்றி நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாபெரும் கிளர்ச்சி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன், இந்தியாவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்குமே வந்து இந்தியா அரசியலமைப்பு வளர்ச்சி, அதை பற்றியுமே வந்து நல்லா பா பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கு சிற்றரசுகள் இணைப்பு, இந்தியா குடியரசின் அரசியலமைப்பு, காந்தி நேரு சகாப்தம், அதே மாதிரி இந்தியாவினுடைய பங்கு, இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஆறில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. யூனிட் ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாற்றின் மூலங்கள், சங்க காலமும் அதன் கலாச்சாரமும், பல்லவர் வம்சம், பல்லவர் ஆட்சியில் சமூக பொருளாதார சமய கலாச்சார இயக்கம், அதே மாதிரி சமூக சோழ ராஜாங்கம்னா என்ன, சமூக வாழ்க்கை மற்றும் சமய முறைனா என்ன, கலாச்சாரம்னா என்ன, அதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் எட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பிற்கால பாண்டியர்கள் மற்றும் முஸ்லீம் படையெடுப்பு படையெடுப்பு, திருமலை நாயக்கர், அதே மாதிரி பிற்கால பாளையக்காரர்களின் கிளர்ச்சி, தமிழ்நாடு மற்றும் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம், தொழில் மற்றும் விவசாய புரட்சிகள், பிரெஞ்சு புரட்சி, நெப்போலியனின் வியன்னா மகாசபை, இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பதில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. யூனிட் பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலி மற்றும் ஜெர்மனி இணைப்பு, ரஷ்ய புரட்சி, முதல் உலகப் போர் மற்றும் உடன்படிக்கைகள், சர்வதேச சங்கம், நேஷனல் லீக்ஸ், அதே மாதிரி சர்வாதிகாரத்தின் வளர்ச்சிகள், ஹிட்லர், முசோலினி மற்றும் கமல் பாஷா, இரண்டாம் உலகப் போர், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பனிப்போர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் பத்தில் வந்து கவர் ஆகுது. அப்போது ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கொஸ்டின் வினாக்கள், நூற்றி பத்து வினாக்கள் வந்து இடம்பெறும். அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான், நம்ம தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வினாக்கள், பதினாலு வினாக்கள் வரைக்குமே வந்து இடம்பெறும். அதனால அதையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே ஈஸி, நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸி. அதே மாதிரி மன்னர்கள், அரசர்கள் போரிட்ட இடம், அவர் அவர்கள் வென்ற இடம், இதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த வருஷம் போரிட்டாங்க, எந்த இடத்துல வந்து போரிட்டாங்க, எதுக்காக போரிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய கிளாஸ் எல்லாமே செட் பண்ணுவோம், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஆடியோ கிளாஸஸ்மே வந்து அவைலபிளாக இருக்குது. ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ ஃபார்மேட்டில் அப்படின்னாவும் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அதே மாதிரி audio classes, video classes, video recording classes, syllabus wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு டாபிக் இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு டாப்பிக்லேருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா வந்து இப்போ பார்த்துடலாம். ஓகேவா? என்னென்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. பண்டைய இந்தியா, சிந்து நாகரிக மறை, சிந்து சமவெளி நாகரிக மறை, செம்பு கற்காலம்னா என்ன, பெருங்கற்காலம்னா என்ன, இரும்பு காலம்னா என்ன, வேதகால பண்பாடுகள்னா என்ன, இதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி புதிய மத பிரிவுகள் உருவாக்கம். ஃபஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மதங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி படிக்க போகிறோம். அதே மாதிரி பேரரசுகள் உருவாக்கம். ஃபஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன்னர் ஆட்சி முறை தான் இருந்துச்சு, அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்தாங்க. ஆனால் அப்போது பேரரசுகள் வந்து எப்படி இருந்துச்சோ அதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரரசுகள் உருவாக்கம் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி மௌரிய பேரரசுனா என்ன, சங்க காலம்னா என்ன, மௌரியருக்கு பிந்தைய கால இந்தியானா என்ன, குசனர்கள் கனிஷ்கர்னா என்ன, குப்த பேரரசுனா என்ன, கர்ஷா பேரரசுனா என்ன, வட இந்திய அரசுகள் வந்து என்ன என்ன இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி தக்கான அரசுகள்னா என்ன, பல்லவர்கள்னா என்ன, சோழர்கள்னா என்ன, பாண்டியர்கள்னா என்ன, தமிழ்நாட்டில் வந்து கட்டடக்கலை வந்து எப்படி இருந்துச்சு, எப்போ இப்போ எப்படி இருக்குது, அதே மாதிரி தமிழகத்தில் சமான பௌத்த தத்துவங்கள் வந்து எப்படி இருக்குது, அரேபியர் மற்றும் துருக்கியர் வம்சம் வந்து எப்படி இருக்குது, பக்தி இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா பக்தி இயக்கம் வந்து எப்படி இருக்குது, பாமணி விஜயநகர அரசுகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முகலாய பேரரசுனா என்ன, மராத்தியர்லாம் என்ன, ஐரோப்பியர் வருகைனா என்ன, தொடக்க கால ஆங்கிலேய பேரர் போர்கள்னா என்ன, போர்கள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட், போர் நடந்த இடம், எதுக்காக போரிட்டாங்க, அந்த போரில் வந்து வென்றது யார், அதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தொடக்க கால ஆங்கில போர்கள்லாம் என்ன, ஆங்கிலேய தலைமை ஆளுநர்கள்லாம் என்ன, ஆங்கிலேய ஆட்சியின் சீர்திருத்தங்களும் விளைவுகள்லாம் என்ன, தென்னிந்திய புரட்சிகள்லாம் என்ன, விவசாய பழங்குடியின புரட்சிகள்லாம் என்ன, நான் எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் வந்து பெரும் புரட்சி வந்து எப்போ ஏற்பட்டது, இந்திய தலைமை ஆளுநர்கள் காலம் எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்லேருந்து நைன்டீன் ஜீரோ ஃபைவ் வரைக்கும் பார்க்குற மாதிரி இருக்கும். சீர்திருத்த இயக்கங்கள்லாம் என்ன, இந்திய தேசியத்தின் எழுச்சி, தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், காந்தியடிகள், தேசிய தலைவர்கள், புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், தேசியவாத அரசியல் வகுப்புவாதம், இந்திய தேசிய இயக்கம் இறுதிக்கட்டம், சுதந்திரத்துக்கு பின் இந்தியா, சுதந்திரத்துக்கு பின் இந்தியா பொருளாதாரம், ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள், இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் வந்து பெண்கள் நிலை, தமிழகத்தில் கட்டடக்கலை வளர்ச்சி, அதே மாதிரி தமிழக பெண்களின் கல்வி நிலைகள், இந்த மாதிரி நாற்பத்தி மூணு டாபிக் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட audio classes, video classes, test page, material எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராமில் வந்து பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி வந்து தனி குரூப் வந்து க்ரியேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குரூப்பில் ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட வினாக்கள் எல்லாமே இடம்பெறும். அதை வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் டெஸ்ட்டு கான்டெக்ட் பண்ணுவோம். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கு வந்து இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நன்றி.